Sanjay T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்ப்பது தர்பூசணி பழம். இந்த தர்பூசணி பழத்தை நமக்கு யாருக்கும் தெரியலை அப்படின்னு சொல்ல முடியாது. கோடை காலத்தில் அதிகமாக நம் கண்ணில் படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம் தர்பூசணி பழம். இதை பாருங்கள், எவ்வளவு சிகப்பாக இருக்குது பாருங்கள், ரத்த கலரில் இருக்குது. நம்ம உடலுடைய ரத்தம் என்ன நிறமோ அதே நிறத்தில் இருக்குது. இந்த தர்பூசணி பழம் ரொம்ப குளிர்ச்சியானது. கோடை காலங்களில் அதிகப்படியான வெப்பம் நம்ம உடலை தாக்கும்போது இந்த பழங்களை விரும்பி சாப்பிட்டு வரலாம். உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். உடலில் இருக்கக்கூடிய சூடு, அதாவது உஷ்ணத்தை வெளியேற்றும். அது மட்டும் இல்லை, நம்ம உடலுக்கு அந்த சிறுநீர் பெருக்கு சரியாக இயங்க வைக்கும். அது மட்டும் இல்லை, இதயத்தை நல்ல முறையில் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். இதயத்துக்கு நல்ல ஒரு வலுவை தரும். அது குறிப்பாக அந்த பிபி இருக்குது பார்த்தீங்களா, பிளட் ப்ரெஷர், இதெல்லாம் நார்மலாக வச்சுருக்கோம். ரத்த ஓ ஓட்டத்தை எப்போதும் சீராக வைத்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, குறிப்பாக ஆண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாங்க. இது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மலட்டுத்தன்மையை நீக்கும். அதாவது ஒரு இயற்கையான வயாகரா அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு அந்த ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துவதில் இந்த தர்பூசணி பழத்துக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த பழங்களில் இந்த வெ வெண்மை நிறத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடிப்பாகம். இந்த அடிப்பாகம் தான் ஆண்மை சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு சிட்ருலின் அப்படின்ற சொல்ல ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அதனால் இந்த சிகப்பு நிற பகுதியிலையும் சாப்பிடணும். அது சிகப்பு கீழே இருக்கிற இந்த வெண்மை நிற பகுதி இதையும் நல்லா சுரண்டி அப்படியே கரண்டியாலேயோ இல்லை கத்தியாலேயோ நல்லா சுரண்டி சாப்பிடணுங்க. அந்த மாதிரி நன்மை தரக்கூடிய அந்த சிட்ருலின் என்ற வேதிப்பொருள் உடலுக்கு நல்ல ஒரு நன்மையை தரும். அது மட்டும் இல்லை, இந்த சிறுநீரக பிரச்சனை அதெல்லாம் சரி, அந்த நீர்களை பிரித்து சிறுநீரை நல்ல முறையில் வெளியேற்றும். குறிப்பாக கிட்னி பாதிப்பு அடைஞ்சவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சுகரும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் சுகர் பேஷண்ட்டை கூட சாப்பிடலாம். ஆனால் ஒரு ஒரு லெவலாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, நமது உடலுக்கு தேவையான தாது பொருட்கள் அதிகமாக இருக்குது. தாதுக்கள் மற்றும் மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுங்க. பொட்டாசியம், மெக்னீசியம், குறிப்பாக இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இந்த பழங்கள் இருக்குது. இந்த வெள்ளரி பழத்தை சார்ந்த அந்த வெள்ளரி தாவரத்தோட குடும்ப வகையை சார்ந்தது தான். அது மட்டும் இல்லை, கண்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். இதில் பீட்டா கரோட்டின் என்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லை, வைட்டமின் ஏ சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கண் பார்வை மங்குதல், பார்வை சரியாக தெரியல, இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பலனை தரும். இந்த பீட்டா கரோட்டின் நம்ம உடலுக்கு போன உடனே விட்டமின் ஏவாக மாறுது, விட்டமின் ஏ சக்தியாக மாறுது. இதனால் கண் பார்வை நல்ல முறையில் தெரியும். அந்த சின்ன வயசுலேயே பசங்க பார்த்தீங்கன்னா பார்வை சரியில்லைன்னு சொல்லி கண்ணாடி போட்டுக்குவாங்க. தூர பார்வை இருக்கும், கிட்ட பார்வை இருக்கும். இது மாதிரி ஆட்கள்லாம் இந்த தர்பூசணி பழத்தை தொடர்ந்து உடலுக்கு சாப்பிட்டு வரலாங்க. நல்ல ஒரு அற்புத பலனை தரும். அது மட்டும் இல்லை, அந்த வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது சாப்பிட்டு போயிட்டோம்னா இதனோட வேஸ்டேஜ் இருக்குது அந்த பகுதியெல்லாம். இதை கூட என்ன செய்யலாம்னா நம்ம கண்களில் ஒத்தி எடுக்கலாம், இந்த கன்னத்தில் தேய்ச்சி விடலாம். அப்படி செய்யும்போது நம்ம முகத்தில் இருக்கிற அந்த பாக்டீரியாக்கள், தொற்று கிருமிகள் எல்லாமே வெளியேற்றும். அது மட்டும் இல்லை, அதிகப்படியான நார் சத்து இருக்கிறதால இந்த கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளும். உடலை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள்ளும். குறிப்பாக இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யும். நல்ல சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களை சுருங்கி விரிவடை செய்யும். குறிப்பாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. அதாவது ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் எல்லாம் நல்லா செயல் செயல்பட வைக்கும். அதனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு இயற்கையான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிக விலை மிக குறைவான ஒரு அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம் இதை. இங்கே விலை உயர்வான ஒரு ஆங்கில மருந்துகள்லாம் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறத விட இது போன்ற இயற்கையான உணவுப் பொருளை சாப்பிட்டு நம்ம உடலை, தேகத்தை ஒரு ஆரோக்கியமாக பலமாக வைத்துக்கொள்ளலாம். குறிப்பாக உடல் உஷ்ணம் அதிகமாகி உடலில் நிறைய வியாதிகள் வரும். மூலம், சூடு, இதெல்லாம் நிறைய வியாதிகள் வரும். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம உடலை எப்போதுமே பலமாக பாதுகாத்துக்கொள்ளும். இதுபோல் நிறைய ஏராளமான நன்மைகளை கொண்ட, குறிப்பாக இந்த உடல் எடை அதிகமாக கூடியிருக்கிறவங்களாம் இது தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல் எடை குறையுங்க. உடலில் தேங்கி இருக்கிற தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரையேறும், வெளியேறும். மேலும் விரிவான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.